வணக்கம் உறவுகளே, AGRICULTURE VEHICLE இன்னைக்கு விற்பனை கொண்டு வந்திருக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரால five seventy five D I Bhoomiputra tractor தாங்க விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இதோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. இதுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்க்கும்போது டாப்பு, பம்பரு, ஊக்குப்பெட்டு, சைடிஷன் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங் அவைலபிளாக இருக்குங்க. இதோட டயர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஆவரேஜாக ஒரு முப்பது முப்பத்தஞ்சு சதவீத கண்டிஷன் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா power steering, oil brake, single கிளர்ச்சியோட வரக்கூடிய வண்டிங்க. இதோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு ஹெச்பி கேட்டகரியில் வரக்கூடிய வண்டி இது. இதோட மேனி அவுட்லுக்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த வண்டியோட இன்ஜினு, கியர் பாக்ஸ், கிரவுண்ட்லாம் நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குதா சொல்லி ஓனர் தரப்புலன்னு சொல்லியிருக்காருங்க. இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாருங்க. அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க. நேரில் வரும்போது அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியோட Location பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகில் தான் இருக்குது. வண்டி பிடிச்சிருக்கோங்க டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது. கால் பண்ணி பேசிட்டு நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து வண்டியோட புக் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இந்த Mahindra five seven five D I Bhoomiputra tractor உங்களுக்கு இல்லைனாலும் சரி உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்கள் யாராவது கேட்டிருந்தாங்கன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டரை விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை போட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.